சண்முகத்தின் மகள் திருமண வயதை நெருங்கிக் கொண்டிருந்தாள். தன் மகள் திருமணத்தின் பண தேவைக்காக தன் நிலத்தை விற்கலாம் என்று முடிவுக்கு வந்தான் சண்முகம். சண்முகத்தின் இடத்தை வாங்குவதற்கு ஒருவர் வந்திருந்தார். அவர் அந்த நிலத்தில் துளை போட்டுப் பார்த்தார். ஆனால் தண்ணீர் வரவே இல்லை. சார், இந்த இடத்தில் எவ்வளவு ஆழம் தோண்டினாலும் தண்ணீர் வராது. எனக்கு இந்த இடம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் இடம் வாங்க வந்தவர். இதைக் கேட்ட சண்முகம் மிகவும் வருந்தினார். ஒரு நாள் வெளியூரிலிருந்து ஒருவர் சண்முகத்தின் நிலத்தை பார்க்க வந்திருந்தார். அவரிடம், இந்த இடத்தில் துளை போட்டால் தண்ணீர் நன்றாக வரும், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது என்று பொய் சொன்னார் சண்முகம். பின்னர் சண்முகம் அவரிடம் முன்பணம் பெற்றான். ஆனால் அன்றிரவு சண்முகம் தூக்கம் வராமல் தவித்தான். தான் ஏமாற்றி முன் பணம் வாங்கியது சண்முகத்தின் மனதை வாட்டி வதைத்தது. பின் அடுத்த நாளே முன் பணம் கொடுத்த நபரை சந்தித்த சண்முகம், என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்களிடம் என் நிலத்தில் நன்றாக தண்ணீர் வரும் என பொய் சொல்லிவிட்டேன் என்று சொன்னான் சண்முகம். பிறகு தான் வாங்கிய முன் பணத்தை அவரிடம் கொடுத்தான் சண்முகம். மனபாரத்தை இறக்கி வைத்த சண்முகம் இப்பொழுது நிம்மதியாக வீடு திரும்பினார்.